விக்ரமாதித்தன் கதைகள் முன்னுரை. காளி தேவியின் பக்தனான விக்ரமாதித்தன் வடநாட்டில் உள்ள உஜ்ஜயினியை ஆண்டு வந்தான். ஆறு மாதம் நாடு, ஆறு மாதம் காடு என்று அவன் ஆண்டு வந்த அவன் காடாறு மாத சமயத்தில் ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு இடங்களுக்கு செல்வான். ஒரு முறை தெற்கே வந்தான். கையோடு தான் கொண்டு வந்த காளி தேவியை காவிரி கரையில் வைத்து பூஜித்து வந்தான். அந்த காளிதான் திருச்சியில் மகாகாளி குடியூரில் குடியிருக்கும் உஜ்ஜயினி மகாகாளி அம்மன். தன்னை தினமும் பூஜித்த விக்ரமாதித்தனிடம் காளி ஒரு முறை, இங்கிருந்து இரண்டு கல் தொலைவில் ஒரு சிவாலயம் உள்ளது. அந்த சிவன் கோவிலில் உள்ள முருங்கை மரத்தில் ஒரு வேதாளம் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதை நீ கீழே இறக்கினால் அது உனக்கு முப்பத்தி இரண்டு கதைகளையும் உன் வாழ்வுக்கு வர இருக்கும் யோக ரகசியங்களையும் சொல்லும். அதன்படி நடந்து நீ உன்னத பதவியை பெறு என்று கூறி மறைந்தாள். காளி தேவியின் கட்டளைப்படி அங்கு சென்ற விக்ரமாதித்தன் வேதாளம் கூறிய முப்பத்தி ரெண்டு கதைகளுக்கும் விடை கூறி அதற்கு சாப விமோச்சனம் அளித்தான்.
அறிமுகம்.
வேதாள கதைகள் இருபத்து நான்கும் இரண்டாவது பதுமையாகிய மதனாபிஷேக பதுமை சொன்னவையாகும். இதில் பதுமைகள் சொல்லும் கதைகள் விக்ரமாதித்யனின் அறிவு, ஆற்றல், பராக்கிரமங்களை பறைசாற்றும் விதமாக உள்ளன. ஒவ்வொரு பதுமையும் ஒற்றை கதையாகச் சொல்லவில்லை. ஒரு கதை ஆரம்பித்து கதைக்குள் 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 கதை என்கிற பாணியில் சொல்வதால் மொத்த புத்தகத்தில் பல நூறு கதைகள் உள்ளன. விக்ரமாதித்தன் கதைகள் இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளன. முதல் பகுதி போஜராஜன் என்பவனுக்கு ஒரு காட்டில் கனகமணி சிம்மாசனம் கிடைப்பதை விவரிக்கிறது. அந்த சிம்மாசனத்தில் முப்பத்தி இரண்டு படிகள் இருக்கின்றன. அந்த சிம்மாசனத்தின் மீது ஏறி அமர்ந்து ஆட்சி செய்ய விரும்பும் போஜராஜன் அதன் மீது ஏறப்போகும்போது அந்த படிகளில் இருக்கும் பதுமைகள் கைகொட்டி சிரிக்கின்றன. இந்த சிம்மாசனம் வீரமும் அறிவும் பராக்கிரமமும் ஒருங்கே அமைய பெற்றிருந்த விக்ரமாதித்ய மகாராஜா அமர்ந்திருந்தது. இதில் ஏறி அமர உனக்கு தகுதி இருக்கிறதா என்று பார்த்துக்கொள் என்று கேலி பேசுகின்றன. அந்த பதுமைகளில் முதல் பதுமை விக்ரமாதித்ய ராஜா பற்றியும் அவனுடைய மதியூக மந்திரி பட்டி பற்றியும் இந்த சிம்மாசனம் இந்திரனிடமிருந்து அவனுக்கு கிடைத்த கதையையும் சொல்கிறது. முதல் தொகுதியின் தொடர்ச்சியாக ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதுமையாக சொல்கின்ற கதைகளின் தொகுப்பாக இருக்கிறது இரண்டாம் பகுதி.
புதிர்கதை.
தோழியர் முப்பத்தி இரண்டு பேர் பார்வதி தேவியுடன் பேசிக் கொண்டிருந்த ஒரு சமயத்தில் சிவபெருமான் அங்கே வந்து விட்டாராம்.
அவர் ஆசை மிகுந்த கண்களுடன் முப்பத்தி ரெண்டு பேரையும் பார்த்ததால் பார்வதி கோபம் கொண்டு தோழியரை சபித்தாராம். என் கணவர் வருவது தெரிந்தும் அசையாமல் இருந்த நீங்கள் பதுமைகளாக மாறி இந்திரனின் சிம்மாசனத்தில் இருக்க கடவது என்றாளாம் தேவி. சாப விமோச்சனம் கேட்டு அவர்கள் அழுதபோது தேவி சொன்னாலாம், அந்த சிம்மாசனம் இந்திரனிடமிருந்து விக்ரமாதித்யன் கைக்கு செல்லும். அவன் இரண்டாயிரம் வருடம் ஆட்சி செய்த பிறகு மண்ணில் மூழ்கி கிடக்கும். பின்னொரு நாளில் போஜராஜன் அதனை தோண்டி எடுத்து அதன் மீது அமரப்போவான். அவனுக்கு விக்ரமாதித்யனின் அருமை பெருமைகளை நீங்கள் சொல்லி முடித்த பிறகு சாப விமோச்சனம் அடைவீர்கள். அதன்படி எங்களுக்கு விமோச்சனம் தாருங்கள் என்று வேண்டி நின்றனவாம் பதுமைகள். போஜராஜன் சிம்மாசனத்தின் படிகளில் இருந்து கீழே இறங்கி நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட சிவபெருமானின் தங்கச் சிலையை வரவழைத்து சிம்மாசனத்தில் அமர்த்தினான். அதற்கு பூஜை வகையறாக்கள் செய்ய பதுமை பெண்கள் அவனை ஆசிர்வதிக்க சிம்மாசனம் மெல்ல உயர்ந்து பறந்து வான்வெளியில் மறைந்தது என்று முடிகிறது விக்ரமாதித்தன் கதை. தோழியரே என்றும் போஜராஜனால் சாப விமோச்சனம் அடைய காத்திருந்தவர்கள் என்றும் சொல்லி உச்சக்கட்ட புதிர் போடுகிறது.